Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்துருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடிக்கு மேலே தார் ரோடு ஃபேஸே வந்துடும். நல்ல லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தென்னந்தோப்பாக தான் இருக்குதுங்க. நல்ல தார் ரோடு பேஸு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துருக்கு இந்த லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது மரம் தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இதில் ஒரு போரு, அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ஃப்ரீ சர்வீஸும் ஒன்று வந்துடும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் அளவான பட்ஜெட்டில் பார்த்துருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. பாருங்கள், மரத்துக்கு வயசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவான வயசு தானுங்க. நல்ல லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் வந்து லேண்டை ரீச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெதப்பம்பட்டிங்கிற லொக்கேஷன்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் போதும், லேண்டுக்கு வந்துடலாங்க. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல லேண்டு. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க தண்ணீர் சௌகரியத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை, நல்லாவே தண்ணி சௌகரியம் இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா செக் டேம்லாம் நிறையா இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கெல்லாம் வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த லேண்ட் சூட்டபுள் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டை வந்து விசிட் பாருங்கள். லேண்ட் ஓகேனா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாம். உடுமலையிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக பக்கா க்ளியராக வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.